குழந்தைய காலையில் வீட்டை விட்டு துரத்திட்டு எந்த கவலையும் இல்லாமல் இருக்குதுங்க. என்ன பண்ணுதுங்கன்னு தெரில. என்னடா இது, நம்ம வீட்டில் ஏதோ நான்வெஜ் ஸ்மெல் வருது. சாப்பிடுங்க அத்தை.
நீ தாம்மா மாசமாகற, நீ தாம்மா சாப்பிட்ணும். ஆ
நம்ம வீட்டில் இல்லாத நேரம் பார்த்து தான் இந்த மம்மி நான்வெஜ்லாம் சமைக்கும். நம்ம கேட்டால் ஒரு நாள் கூட செஞ்சு தராது.
உனக்கு சோறே கிடையாதுடி, நீ சாப்பிடுமா.
நம்ம வீட்டில் இல்லாத நேரமாக பார்த்து எங்கள் அம்மாவை நல்லா வளைச்சி போட்டாளாம் அவ. அதுவும் நான்வெஜ் வேறு சமைச்சு ரெண்டு பேரும் ஊட்டிக்கிறாங்க. இதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்.
அம்மா பால் சாப்பிடுமா, இந்தாம்மா.
அத்தை சுற்றுச்சு அத்தை.
அச்சோ, இந்த ஒரு தடவை அட்ஜஸ்ட் பண்ணிக்குமா.
ம் ம் பாப்பா அப்படியே ஆறு மாதம் குழந்த பால் வேற ஊட்டி விட்றாங்க. இதில் வேற அவங்களுக்கு எடுத்து சாப்பிட வேற தெரியாதான் ஊட்டி வேற விட்றாங்களாம்.
ஐயோ கடவுளே,
இதெல்லாம் பார்க்கணும்னு என் தலையெழுத்து. அத்தை டீனாவை பார்க்க பாவமாக இருக்கு அத்தை, அவளை கூட்டு சாப்பாடு போடுங்க அத்தை.
அவளை பற்றி உனக்கு தெரியாது, நீ சாப்பிடுமா.
ஐயோ ஆ என்ன இப்படி கொசு கடிக்குது? இந்த கொசு கடிக்க அம்மா கிட்டே அடி வாங்கின்னு உள்ளே போயிடலாமா?
நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனேன்டி, அங்கே எவ புடவையும் நல்லா இல்லை, என் புடவை தான் சூப்பராக இருந்ததுடி.
பின்ன என்னங்க அத்தை, உங்கள் புடவை கலெக்ஷன் மாதிரி வேறு யார்கிட்டயாவது இருக்குமா? மா இதுக்கப்புறம் நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேம்மா. நீ சொல்கிற எல்லாமே நான் கேட்குறேம்மா. என்னை உள்ளே விடுமா, இங்கே ஒரே கொசு கடிக்குதுமா. அத்தை டீனா ரொம்ப கொசு கடியில் உட்காந்துட்டு இருக்கா, பாவமாக இருக்கு அத்தை. அவ ஒரு லூஸ் அத்தை, ஏதோ தெரியாமல் பேசிட்டா. கூப்பிடுங்க அத்தை, போங்க.
கம்முன்னு, அவளை பற்றி உனக்கு தெரியாது, என் மேலே சுடு தண்ணி எடுத்தாந்து ஊற்றிட்டா.
அத்தை அவ ஏதோ சின்ன பொண்ணு அத்தை, அவளுக்கு என்ன தெரியும்? சரி நீங்கள் போய் கூப்பிடுங்க போங்க.
சரி, உனக்காக இந்த ஒரு வாட்டி நான் போய் கூட்டின்னு வரேன்.
ஐ மம்மி கதவு திறந்துருச்சு. எங்கள் மம்மினா மம்மி தான்.
சரி சரி, ஓவரா சிரிக்காத.
மம்மி இதுக்கப்புறம் நீ சொல்கிற எல்லாமே நான் கேட்பேன் மம்மி. மம்மி நம்மளை நம்பிடுச்சு. இதுக்கப்புறம் அப்படியே நல்ல பொண்ணு மாதிரி நடித்து ஏமாற்ற வேண்டியதான். ம்
சரி சரி ஏந்திரு, இதான் உனக்கு கடைசி வார்னிங்க. அண்ணி என்ன சொல்லுதோ அது படி கேட்டு தான் நடக்கணும், புரிஞ்சுதா?
ஆ பெரிய ஹாஸ்டல் வார்டனு கண்டிஷன்லாம் போடுது. ம் ஆ சரிம்மா சரிம்மா, நான் அண்ணி சொல்கிற எல்லாமே கேட்டு நடக்கிறேம்மா.
இல்லைன்னா உன் புருஷன் வீட்டுக்கு போகிற நிலமை வரும். சரி உள்ளே போ.
ஆய் நான் என் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். யாரை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்புறீங்க? எவ்வளோ ட்ரிக்ஸாக பிளான் பண்ணி வீட்டுக்குள்ளே வந்த பார்த்தியா?
<laughs> எப்படியோ உள்ளே வந்தாச்சு. இதுக்கப்புறம் ஜம்முன்னு டிவியை பார்க்க வேண்டியது தான். நாடகத்தில் தான் நம்ம நினச்ச மாதிரிலாம் நடக்குது. குத்திரி குத்திரி அவளை.
டிவி பார்க்க ஆரம்பிச்சிட்டாளா இவ்வளோ? மகாராணி அம்மா என்ன கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கிற? எங்கள் எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ் இப்போ.
என்னது ஸ்நாக்ஸ் செய்யணுமா? என்ன அந்த மம்மி நம்மளை வேலைலாம் வாங்குது? ஸ்நாக்ஸா? என்ன ஸ்நாக்ஸ் மம்மி செய்யணும்?
உனக்கு என்னாடி வேணும்?
எனக்கு வாழைக்காய் பஜ்ஜி வேணும் அத்தை.
என் மருமகளுக்கு வாழைக்காய் பஜ்ஜி வேணுமா? போய் செஞ்சு எடுத்துனா போ.
பஜ்ஜியா? இதோ செய்கிற மம்மி. பெரிய மகாராணி வாழைக்காய் பஜ்ஜி தான் சாப்பிடுவா.
ஏய், வாழைக்காய் எடுத்துன்னு போவாத, நீ மண் கையை வச்சுன்னு போயின்னுக்குற.
ஆ சரி மம்மி. எல்லாம் என் தலையெழுத்து. ம் சே, இது வேற அறிய மாட்டேங்குது நேரங்கட்ட நேரத்தில். பா செம கசகசன்னு இருக்குது. ஏய் டீனா, உன்னை வாழைக்காய் அறிய சொன்னால் என்ன உன் மண்டை மாதிரி அறிஞ்சு வச்சிருக்கா? நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக அறியணும். ஆ ஆ ஓகே ஓகே அண்ணி. ம் உன்கிட்ட போய் கொடுத்தாங்க பாரு. ஆ இவ வேற வந்து கடுப்பேற்றிட்டு போகிறான். நறுக்கிறேன்டி நறுக்கிறேன், உன்னையும் ஒரு நாள் இதே மாதிரி நறுக்கிறேன். ஆ பஜ்ஜிக்கு எந்த தூள் போடணும்னு தெரியலையே. மம்மி பஜ்ஜிக்கு என்ன தூள் மம்மி போடணும்? ம் கூப்பிட கூப்பிட நாடகம் பார்த்துட்டு இருக்குதுங்க. நம்ம என்ன சாப்பிட போகிறோம்? ஏதாவது ஒரு தூளை போட்டு கொடுத்துருவோம். மிளகாத்தூளை போட்டு கொடுத்துட வேண்டியதான். அப்போ தான் நாளை பின்ன நம்மள வேலை வாங்காதுங்க. நீ பேசின பேச்சுக்கு உனக்கு இன்னும் ரெண்டு கரண்டி சாப்பிட்டு சாவுங்க. ஆ ஆ ஜனனி, இது உனக்கு தாண்டி, இந்தா வாங்கிக்கோ. ஆ என்ன இப்படி வடிக்குது? அத்தை பசிக்குது அத்தை.
ஏ டீனா, எவ்வளோ நேரமாக செய்வ ஒரு வாழைக்காய் பஜ்ஜியை? சீக்கிரம் எடுத்துனோடி.
டீனாவுக்கு வேணும். ஆ இதோ போட்டுன்னு இருக்கேன் மம்மி. நல்லா ரெண்டு பிள்ளையார் மாதிரி உக்காந்துக்கிட்டு நம்மள வேலை வாங்குது. ஐயோ இது வேற. ஷோ என்ன சமைக்க வந்தால் இப்படி வேவுது? அப்பாடா செஞ்சு முடிச்சாச்சு. என்னையா வேலை வாங்குறீங்க? இப்போ என்ன பண்ணுறேன் பாருங்கடி உங்களை. து, து, து. ம். மம்மி ரெடி ஆயிடுச்சு மம்மி, சாப்பிட்டு பாரு. அத்தை இதை பார்த்தா பஜ்ஜி மாதிரியே தெரியல. என்ன மம்மி கண்டுபிடிச்சிருத்தா?
ஏய், இது பஜ்ஜி தானே? அடிச்ச மண்டை உடைய மழுக்குதே, இதில் என்னாடி கலந்தா?
ம் உன் மருமகளுக்கு பஜ்ஜி செய்யறது நீ செஞ்சு தர வேண்டியதானே. நான் செஞ்சால் கல்லு மாதிரி தான் செய்வேன். ம்
வாங்கிட்ட போய் ஒரு வேலை விட்டேன் பாரு, தூக்கி ஓடிந்தா.
ம் வேணான்னா கொடுங்க, ரெண்டு பேரும் செஞ்சு சாப்பிடுங்க போங்க.
அத்தை,
என்னம்மா?
எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இன்னைக்கு ஒரு நாள் என் ரூமில் வந்து படுத்துக்கிறீங்களா?
அதுக்கு என்ன வாமா.
ஆ
ச்சே, டிவியே இன்னைக்கு போடலை, நாளைக்கு தான் எல்லா நாடகத்தையும் பார்த்தாகணும். ஜனனியை பாய போடுமா, போத்திக்கின்னு படுமா.
ஆ சரிங்க அத்தை. ஆ யார் அது? ச்சே, கரண்ட் இந்த மாதிரி நேரத்தில் தான் போகுமே. என்ன சத்தம் அது? ஆ ஐயோ, என்ன ஊஞ்சல் தனியாக ஆடுது? என்ன டிவிலாம் ஓடிட்டு இருக்கு? அத்தை நிறுத்திட்டு தானே வந்தாங்க. என்ன சத்தம் அது? ஐயோ, அத்தை அத்தை அத்தை, என் கூட வெளியே வாங்க அத்தை, கொஞ்சம் வெளியே வாங்க அத்தை.
என்னம்மா என்னம்மா
அத்தை வாங்க வாங்க அத்தை,
என்னதாம்மா?
வெளியே போகலாம் வாங்க அத்தை.
வெளியே வா, வெளியே. என்னம்மா லைட்டு போடாமல் எங்கடி ஓடுற?
ஆ எங்க காணோம்
ஏன்டி என்ன அறக்க பறக்க இட்டாந்தா என்னடி?
அத்தை? அங்கே யாரோ நின்றுட்டு இருந்தாங்க அத்தை.
அதெல்லாம் யாரும் இல்லைம்மா, உனக்கு பிரம்மம்மா.
இல்லை அத்தை, நான் பார்த்தேன் அத்தை.
வாமா, உள்ள வாமா.